U G C விதிகளில் திருத்தம் செய்துள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். விதிகளை தன்னிச்சையாக மாற்றுவது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்றும் கல்வி பொதுப்பட்டியலில் உள்ளதால் தன்னிச்சையாக ஒன்றிய அரசு யுஜிசி விதிகளில் திருத்தம் செய்ய முடியாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆளுநருக்கு அதிக அதிகாரத்தை அளிக்கும் வகையில் யுஜிசி விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒன்றிய பாஜக அரசின் எதேச்சதிகார செயலுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். யுஜிசி விதிகளில் திருத்தம் செய்துள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். யுஜிசி விதிகளில் திருத்தம் செய்துள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். விதிகளை தன்னிச்சையாக மாற்றுவது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்றும் கல்வி பொதுப்பட்டியலில் உள்ளதால் தன்னிச்சையாக ஒன்றிய அரசு யுஜிசி விதிகளில் திருத்தம் செய்ய முடியாது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஆளுநருக்கு அதிக அதிகாரத்தை அளிக்கும் வகையில் யுஜிசி விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஒன்றிய பாஜக அரசின் எதேச்சதிகார செயலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கல்வியாளர்கள் அல்லாதவர்களை துணைவேந்தர்களாக நியமிப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்றும் யுஜிசி விதிகள் திருத்தம் செய்யப்பட்டதை எதிர்த்து அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் தமிழ்நாடு போராடும் என்றும் அதிக உயர்கல்வி நிறுவனங்களை கொண்டு நாட்டிலே தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மாநில உரிமைகள் மற்றும் கூட்டாட்சி மீது ஒன்றிய பாஜக அரசு நேரடி தாக்குதல் நடத்தியுள்ளது என்றும், ஆளுநர்களின் சர்வாதிகாரத்தின் கீழ் பல்கலைக்கழகங்கள் செயல்பட அனுமதிக்க கூடாது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். கல்வி பொதுப்பட்டியலில் உள்ளதால் யுஜிசி விதிகளில் ஒன்றிய அரசு தன்னிச்சையாக திருத்தம் செய்ய முடியாது என்றும், ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை முடக்கும் செயலில் ஈடுபட்டுள்ளது ஒன்றிய அரசு என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். யுஜிசி விதிகளில் திருத்தம் செய்துள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.